அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சேனலூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றும் புதிய காணொளியோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. எமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். உலகின் பல தீர்க்கதரிசிகளில் முக்கியமானவராக கருதப்படுபவர் பாபா வங்கா. இவர் கணித்த பல விடயங்கள் ஏற்கனவே நடந்துள்ள நிலையில் அவர் குறித்த கணிப்புகள் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் அனைவரிடத்திலும் உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் அவர் தற்போது வேற்றுக்கிரகவாசிகளுடன் மக்களுக்கு தொடர்பு ஏற்பட போகின்றது என்ற கணிப்பையும் விட்டு சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வேற்றுக்கிரகவாசிகளுடன் மக்களுக்கு தொடர்பு ஏற்படும் அல்லது வேறு உலகைச் சேர்ந்த மக்களை சந்திக்கும் சூழல் உருவாகும் எனவும் அவர் எச்சரித்திருக்கின்றார். இதன் பின்னணியில் வேற்றுக்கிரகவாசிகள் மற்றும் விண்வெளி பயணத்தில் ஆர்வம் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சாதி போன்ற அமைப்புகள் முடிவுக்கு வரும் எனவும் பாபா வங்கா கணித்திருக்கின்றார். இதனால் தோற்றம், நிறம், கலாச்சார கண்ணோட்டத்தின் அடிப்படையில் மக்கள் வரும் ஆண்டுகளில் அனைவரையும் ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய சூழல் உருவாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாபா வங்கா கணித்தது போலவே பயோ பிரிண்டிங், மீளுருவாக்கம் ஆகிய மருத்துவ முன்னேற்றம் மற்றும் மனித உடல்களுக்கான செயற்கை உறுப்புகள் கொண்டு வரப்படும் என்ற கணிப்பும் உண்மையாகி இருக்கின்றது. அத்துடன் 2026ஆம் ஆண்டுக்குள் செயற்கை உறுப்புகள் உற்பத்தி செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவின் மக்கள் தொகை 2025ஆம் ஆண்டுக்குள் குறைந்துவிடும் எனவும் பாபா வங்கா கணித்திருந்தார். அதன் அடிப்படையில் ஐரோப்பாவில் பிறப்பு வீதம் சடுதியாக குறைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல் 2033ஆம் ஆண்டில் கடல் மட்டத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வு ஏற்படும் என பாபா வங்கா கணித்திருந்த நிலையில் இது பலிக்கும் வகையில் தற்போது காலநிலை மாற்றம் மற்றும் பனிப்பாறை உருகுதல் போன்ற செயற்பாடுகளும் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இதனுடன் எதிர்காலத்தில் ஒரு கடுமையான பேரழிவு இடம்பெறும் எனவும் பாபா வங்கா கணித்திருந்தார். அதே போல அந்த பேரழிவு காரணமாக சந்தைகள் பெரும் சரிவை எதிர்நோக்குவதோடு பணவீக்கம் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் உலகை வாட்டும் எனவும் பாபா வங்கா கணித்திருக்கின்றார். இது வேலையின்மைக்கு வழிவகுப்பதுடன் பொருளாதார அமைப்புகள் வெகுவாக சீரழியக்கூடும் எனவும் பாபா வங்கா கணித்திருக்கின்றார். இவர் கணித்த பல விடயங்கள் ஏற்கனவே நடந்துள்ள நிலை இது ஒரு உலக அழிவை நோக்கி செல்லக்கூடியதாகவும் இருக்கும் என பலரும் அஞ்சுகின்றனர். அதே போல பாபா வங்காவுடைய கணிப்புகள் ஏற்கனவே நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன என்ற அச்சமும் மக்கள் மத்தியில் நிலவுகின்றது.